கவச் பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சவுத் சென்ட்ரல் ரயில்வேல போட்டு முடிச்சிட்டாங்க. ஒசந்த சேஃப்டி இன்டெகிரிட்டி சர்டிஃபிகேஷனாக ஃபோர்த் லெவல் சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஒரே ட்ராக்ல இனிமேல் நமக்கு ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆகாது. டென் தௌசண்ட் இயர் சான்ஸ் வேணால் இருக்கலாம். ஹை ஃப்ரீக்வன்சி ரேடியோ கம்யூனிகேஷன் அதை தான் பிரயோகிக்கிறாங்க இந்த விஷயத்துக்கு. தொடர்ந்து மூவ்மெண்ட்டில் இருக்கிறத ட்ரெயினை கண்காணிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சவால் இல்லையா? அதுவே பிரேக் அப்ளை பண்ணிடும் அப்படின்னா உங்களுக்கு நம்ப முடியுதா? ட்ராக் ஐடென்டிஃபை பண்ணணும், ட்ரெயினை லொக்கேட் பண்ணணும், ட்ரெயின் மூவிங்காக இருக்குது அதை அனுமானிச்சு எப்படி முடியுது? எல்லாம் ஆர்எஃப்ஐடி டேக்னால தான். இப்போது ட்ரெயினில் ரயிலில் இருக்கணும், ஸ்டேஷன் யார்டில் இருக்குது, சிக்னலில் இருக்குது ஆர்எஃப்ஐடி. இப்போ ரயில் வந்து பாதுகாப்பாக ஒரு ட்ராக்லேருந்து மற்றதுக்கு மாறணும்னா இப்போ என்ன நடக்க போகிறதுனா, சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை ரயிலும் தானாக நின்றுது. இப் இது தாண்டி வெதர் மோசமாக இருந்தாலும் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். வெதர் மோசமாகும் போது லோக்கோ பைலட்னால விசிபிலிட்டி கம்மியாக இருக்கும், அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. அப்போது ஒபிடிஎஸ்ஏன்னு சொல்கிறாங்க, on board display of signal aspect அப்படின்னு பேர். இதை வந்து அதுவே பார்த்துக்கும், ஒபிடிஎஸ்ஏ தான் இதை பார்த்துக்க போகுது. ஸோ இனிமேல் என்னென்னா, இந்திய ரயில்வே நமது நண்பன்னு நீங்கள் தைரியமாக சொல்லலாம். ஐஆர்னா நம்பிக்கை, ஐஆர்னா பாதுகாப்பான பயணம். நன்றி.